இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: தீய ஆவி பிடித்தவரை குணப்படுத்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 21 முதல் 28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மாற்குவை பொறுத்தவரையில் இயேசு ஆற்றிய முதல் பணி தீ ஆவி பிடித்தவரை குணப்படுத்தியதாகும். அதாவது இயேசுவின் இறையாட்சி என்பது அடிப்படையில் தீய சக்திகளின் ஆதிக்கத்தை அகற்றுதலே என்ற உண்மையை மீண்டும் வலியுறுத்தும் வண்ணம் இயேசுவின் முதல் பணி அமைந்துள்ளது. கடவுளுக்கு எதிரான சக்திகள் பல்வேறு வகையாக மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி வந்தன. அதில் ஒரு வகைதான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஓர் ஆதிக்கம். தொன்று தொட்டு இன்று வரை அனைத்து மக்களும் தங்களிடையே தீமையை விளைவிக்கும் ஒரு சக்திதான் பேய் அல்லது அசுத்தாவி என்று கருதி வந்துள்ளன. மாற்கு காலத்தில் வாழ்ந்த யூத மக்களை பொறுத்தவரையில் கடவுளுக்கு எதிரான ஓர் ஆதிக்க சக்திதான் பேய் என்றும், மக்களை பாதிக்கும் நோய்கள் மட்டுமன்றி இயற்கையில் ஏற்படும் அனைத்து அழிவுகளுக்கும் இச்சக்தியே காரணம் என்றும் கருதின. இனி மாற்கு கூறும் இந்த முதல் இறையாட்சி பணி நிகழ்ச்சியில் இயேசு தம் அதிகாரத்தை நிலைநாட்டும் பாணி சிறப்பாக தரப்பட்டுள்ளது. இயேசு அளித்த போதனை தான் இங்கு அதிகம் விமர்சிக்கப்படுகின்றது. இயேசுவின் வார்த்தைகளில் ஒரு தனி கவர்ச்சியும் மக்களை தன்வயப்படுத்தும் தன்மையும் யூதர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரமும் இருந்ததை மக்கள் உணர தவறவில்லை. தாங்கள் பழக்கப்பட்ட மறைநூல் அறிஞர்களின் போதனையில் இத்தகைய தன்மைகளை அவர்கள் உணர்ந்ததில்லை. இயேசுவின் போதனை மக்களை மட்டுமல்ல, தீய சக்திகளையும் பாதித்தது. இயேசுவின் வல்லமை தீய சக்திகளின் வல்லமைக்கு சவாலாக விளங்குகின்றது.
இயேசு நிலைநாட்ட வந்த இறையாட்சியின் ஒரு கூறாக விளங்கிய அவருடைய போதனைக்கு அசுத்தாவி ஈடுகொடுக்க இயலவில்லை. நாசரேத்து இயேசுவே, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்ற அறிக்கை நம்பிக்கையிலிருந்து எழவில்லை. இயேசுவின் வல்லமையிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் விளைந்தது இது. இங்கு பேய் ஓட்டுபவராக அறிமுகம் பெறும் இயேசுவின் ஒரே நோக்கம் அசுத்த ஆவியின் ஆதிக்கம் அழிய வேண்டும் என்பதே. மார்க்கு நற்செய்தி தரும் முதல் பேய் ஓட்டும் நிகழ்ச்சியில் ஏற்படும் இரண்டு விளைவுகள். ஒன்று, பேய் பிடித்து துன்புற்றிருந்தவர் விடுதலை பெறுகிறார். இரண்டாவது, அங்கு சூழ்ந்திருந்த மக்களின் மகிழ்ச்சி கலந்த வியப்பு. அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஆர்வம் கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இயேசுக்கு மட்டுமல்ல, இயேசுவை பின்பற்றி கடவுளுக்கு தம்மை அர்ப்பணித்து கொண்ட அனைவருக்கும் இந்த மண்ணுலகில் என்ன வேலை? தீமையை ஒழித்து நன்மை செய்து கொண்டே செல்வதுதான். ஏனே இயேசு அலகின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் விடுவித்து எங்கு நன்மை செய்து கொண்டே சென்றார் என்று திருத்துவ பணியில் 10:38 வாசிக்கிறோம். நாமும் நமது வேலையை நன்கு செய்ய உறுதி கூறுவோம். இயேசுவின் அதிகாரம் கடவுள் அவருக்கு கொடுத்தது. இஸ்ரேல் மக்கள் இந்த அதிகாரத்தை இரண்டு நிலையில் பார்க்கின்றன. ஒன்று, தன் பிள்ளைகள் மீது, அரசன் மக்கள் மீது, சமுதாய தலைவர்கள் பொதுமக்கள் மீது கொள்கின்ற அதிகாரம். இரண்டாவது, மற்றொன்று கடவுள் மக்களுக்கு கொடுக்கும் அதிகாரம். இதை வைத்து இயேசு போதிக்கின்றார், குணப்படுத்துகின்றார். அத்தகைய அதிகாரத்தை வைத்து மக்களை ஆட்டி படைக்காமல் இறையாட்சியின் விழுமியங்களை நோக்கி அழைத்து செல்கின்றார். அதிகாரம் இறைவன் பல வடிவங்களில் பல வழிகளில் நமக்கு தந்துள்ளார். இல்லத்தில் பெற்றோராக, பள்ளியில் ஆசிரியராக, சபைகளில் இயக்கங்களில் அன்பியங்களில் தலைவர்களாக, அரசியலிலும் சமயத்திலும் சமுதாயத்திலும் தலைவர்களாக. எங்கு தலைமை பொறுப்பு இருந்தாலும் நாம் செய்ய வேண்டியது இரண்டு காரியங்கள். ஒன்று, தீயதை அகற்ற வேண்டும். இரண்டாவது, நன்மையை செய்ய வேண்டும். தீயது பல வகைகளில் உள்ளன. எடுத்துக்காட்டாக அநீதி, வன்முறை, சுயநலம், பேராசை போன்றவை. நன்மை செய்ய பல வழிகள் உள்ளன. எடுத்துக்காட்டாக உதவி செய்தல், வழிகாட்டுதல், ஆலோசனை வழங்குதல், பகிர்தல், மன்னித்தல் போன்றவை. நாம் எத்தகைய செயல்களுக்கு அதிக கவனம் செலுத்தி இறைவன் தந்துள்ள அதிகாரத்தை பயன்படுத்துகிறோம்? சில அதிகாரத்தை சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். சில அதிகாரத்தை சமூக மாற்றத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். சில அதிகாரத்தை ஜனநாயக தன்மை கொண்டதாக பயன்படுத்துகின்றார்கள்.
நம்மிடம் கடவுள் கொடுத்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துவோம். ஏழை எளிய மக்கள் ஏற்றம் பெற அதிகாரத்தை பயன்படுத்தி முன்னேற்றம் காண்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தீய ஆவியின் சக்தி எங்கிருந்தாலும் நான் வேரோடு அகற்ற முன் வருகின்றேனா? நல்லது செய்ய தடைகள் எங்கிருந்தாலும் அவற்றை அகற்றி நன்மையே மனதார செய்கின்றேனா? பல ஆச்சரியப்படும் விதத்தில் இறைபணி மிகவும் உள விருப்பத்தோடு செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தீய சக்தி அகல உழைக்கவும், செல்கின்ற இடமெல்லாம் நல்ல செயல்களை செய்யவும், பல பாராட்டு அளவிற்கு உமது பணி உள விருப்பத்தோடு செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.